Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் வச்சு கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வாழைக்காயை குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். கொதி வந்துருச்சு, குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுடலாம், வேகட்டும். சவுண்டு வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் முக்கால் வேக்காடு தான் வேகணும், ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அடுப்பில் வடைச்சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை ஒரு துண்டு, கிராம்பு ரெண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகாய் வத்தல் அரை வத்தல், இஞ்சி சின்ன துண்டு, பூடு நாலு பல், பச்சை மிளகாய் ஒன்று, சின்ன வெங்காயம் நறுக்குனது ஒரு ஆறு. இதை போட்டு இதை நல்லா சிம்மில் வதக்கிக்கலாம். சிம்லே வதங்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கசகசா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் பூ ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டுட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது. ஒரு கலர் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் நல்லா முக்கால் வேக்காடு வேக வச்சு எடுத்துருக்கு. அதை உரிச்சுக்கிடலாம். கேரட் சீவுறதை எடுத்து இந்த சின்ன கண்ணில் வச்சு இழைச்சிக்கலாம். எல்லாத்தையும் இழைச்சிட்டு பார்க்கலாம். வதக்குனது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். வாழைக்காய்க்கு தேவையான தூளுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்ச மசாலையும் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை கொஞ்சம், பொடியாக நறுக்குனா மல்லிச்செடி, பொட்டுக்கடல மாவு மிக்சியில் போட்டு வச்சுருக்கிறேன், அதை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கையில் லேசாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா உருட்டியாச்சு. அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கிறேன், ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் கரண்டி விடக்கூடாது.
கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வேகட்டும் நல்லா. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கிடலாம். இது வெளியே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். வாழைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.